வேதம் சொல்லுகிறது, தேவை ரொம்ப பெருசா இருக்குது. புருஷர்கள் மட்டும் 5000 பேர் இருக்கிறார்கள். ஆனா அவங்க கையில இருக்கிறது 2 மீனும் 5 அப்பங்களும். ஆனா வேதம் சொல்லுது, எவ்வளோ பெரிய தேவையானாலும் கர்த்தர் அந்த தேவைகளை சந்தித்து 12 கூடை நிறைய மிச்சம் எடுக்கிறதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். அந்த தேவன்தான் இன்று நம்முடைய தேவன். நான் நம்புகிறேன், உங்களுக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலை, பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கலாம். ஆனா அதை எதிர்கொள்வதற்கு உங்க கையில இருக்கிறது ரொம்ப கொஞ்சமா இருக்கலாம். பயப்பட வேண்டாம். மிச்சம் எடுக்கிற அளவிற்கு நம்மை நடத்துறதற்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஞானத்திற்காக நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு விசேஷமாக கசப்பை குறித்த ஒரு ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, நான் கசப்போட இருக்கக்கூடாதுன்னு அந்த ஞானத்திற்காக ஜெபிக்கணும். வேதம் சொல்லுகிறது, கசப்பு என்கிறது ஒரு மிகப்பெரிய வேர். தாவீதையும் சவுலை நீங்கள் பார்ப்பீரானால் வேதம் சொல்லுகிறது, சவுல் ராஜா தாவீதின் மேல ஒரு சின்ன ஒரு கசப்பு, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு பாடுறதுனால வேதம் சொல்லுகிறது, அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான், கசப்போட பார்த்தான். அந்த கசப்பை உடனே ரெடி பண்ணியிருக்கலாம், ஒரு வாரத்துக்குள்ள ரெடி பண்ணியிருக்கலாம். ஆனா ரொம்ப நாள் அந்த கசப்பை விட்டதுனால அந்த கசப்பு ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு நேராய் கொண்டு வந்தது. சவுல் மட்டும் அழியல்ல, சவுலுடைய மகன் யோனத்தான் கழுகை போல வேகமாய் ஓடக்கூடியவன், சவுலுடைய மகள் மீகாள், இந்த மாதிரி அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் மேல ஒரு மனுஷன் வச்ச கசப்பு. ஆண்டவருடைய பிள்ளையே, வேதம் சொல்லுது, யோசேப்பை குறித்து சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லுது, அவனுடைய சகோதரரிடத்துல அவன் கசப்பு வச்சிருந்தா பெரிய கசப்பு வைக்கலாம். ஏன்னா அவங்க அவ்வளோ துரோகம் பண்ணாங்க. ஆனா அவர் சொல்றாரு, நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ இன்று நடந்து வருகிறபடியே நன்மையாய் மாற பண்ணினார். தாவீதுக்கு மேல சவுல் இவ்வளவு கசப்பு வச்சிருந்தாலும் தாவீதுக்கு சவுல் மேல எந்த கசப்புமே வரவே இல்லை. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிறவங்க யார் மேலேயாவது நீங்க கசப்பு வச்சிருந்தீங்கன்னா தயவு செய்து உங்களை அன்பாய் கேட்கிறேன், அந்த கசப்பிலிருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க. பரவாயில்ல, அவங்க பண்ணின துரோகம் ஆண்டவரை பண்ணினதை விடையா நமக்கு பண்ண போறாங்க. அதான் நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், ஆண்டவர் நம்ம முகத்தை பார்த்துட்டு கீழே தான் காரி துப்புனாங்க. ஆனா ஆண்டவருடைய முகத்திலேயே துப்பிட்டாங்கல்ல, முகத்திலேயே துப்புனதையே ஆண்டவர் எடுத்துட்டு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று தெரியாததுக்குன்னு சொல்லுவாரானால் நம்மளை கீழே தானே துப்புனாங்க, நம்மளை மன்னிச்சிடலாம்ல, நம்ம கசப்பை எடுத்து போடலாம்ல. ரொம்ப ஜாக்கிரதை. சென்னையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன் ரொம்ப ரத்த வாந்தியோட வந்திருக்கிறார். அப்படின்னா அவருக்கு கண்டினியூவா ரத்த வாந்தி, என்னென்னமோ டெஸ்ட் பண்ணாங்க, எதுலையுமே அவர் கண்டுபிடிக்கல. கடைசியில் ஒரு போதகரிடத்துல கூட்டிட்டு வந்தாங்க. அவர் ஜெபம் பண்ணும்போது ஒரு சின்ன வெளிப்பாடு, இல்ல நீ யார் மேலேயோ கசப்பு வச்சிருக்கிற, அதனாலதான் உனக்கு இந்த ரத்த வாந்தி வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப கேட்டு பார்த்தா தன்னுடைய மனைவி தனக்கு பண்ணின துரோகத்தின் நிமித்தமா மனைவியை கொல்லணும்னு சொல்லி அவருடைய பெட்டியில எப்பொழுதும் கத்தியோட அலைஞ்சிருக்கிறாரு. அப்ப அந்த ஊழியக்காரர் சொல்லியிருக்காரு, இல்லப்பா நீ இந்த அவங்கள மன்னிக்காம இதுல இருந்து விடுதலையாக முடியாது. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, நான் எப்படி மன்னிக்க முடியும், எனக்கு இவ்வளவு துரோகம் பண்ணாங்க, நான் வெளிநாட்டில இருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அனுப்பின மொத்த பணத்தையும் வாங்கி ஏதாவது ஒரு இடத்த வாங்கி என்னை மறந்துட்டு இப்ப என்னை இவ்வளவு மோசமான இடத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கா, நான் என்னால மன்னிக்கவே முடியாது. கடைசியில் அந்த மனுஷன் மனசாரைய மனைவியை நான் மன்னிக்கிறேன், கசப்பை எடுத்து போடுறேன். அதற்கு பிறகுதான் அந்த ரத்த வாந்தி அவருக்கு நின்று அவர் சுகப்படுது. இன்னைக்கு ஊழியக்காரராக இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த கசப்பை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. அது நமக்கு ரொம்ப மோசமாக தான் மாறும். அதனால அந்த கசப்பை எடுத்து போடுங்கள். இன்றைக்கு ஒரு சம்பவத்தை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். நீங்கள் 2 சாமுவேலின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனம். அப்பொழுது தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பினான். அவள் எலியாமின் குமாரத்தியும் ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியுமாகிய பர்சேபாள் என்றார்கள். எலியாமின். இப்போ இந்த இடத்துல எலியாமின் குமாரத்தி அப்படின்னு சொல்லுது. இந்த தாவீது வந்து உரியாவினுடைய மனைவியை எடுத்துக்கிறான்ல, அந்த பொண்ணோட அப்பா பேரு எலியாம். இந்த எலியாம் யார் அப்படின்னு கேட்டா அகித்தோப்பேலுடைய மகன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, அப்போ வந்து இந்த அகித்தோப்பேலுடைய குமாரன் தான் இந்த பர்சேபாலுடைய தகப்பனார். இப்போ இந்த பொண்ணை வந்து இவர் வந்து இந்த பர்சேபாலை வஞ்சகமா எடுத்துக்கொள்றதுனால இந்த அகித்தோப்பேல் வந்து இந்த ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனா இருந்தான். ரொம்ப கோபம் வந்து கசப்பு வந்து அவனை விட்டு, தாவீதை விட்டு வெளியே வந்து அவனுடைய மகனாகிய அப்சலோமோடு அவர் சேர்ந்து கொள்ளுகிறார். அவன் சேர்ந்து கொண்டு அந்த கசப்பை மறக்க முடியாததுனால அவருடைய வாழ்க்கையில திருப்பி தற்கொலை செய்து மாண்டு போகிற அளவிற்கு அகித்தோப்பேல் மாற்றப்பட்டான். அப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றவங்க மேல நம்மளை வச்சிருக்கிற கசப்பு ஒரு நாளும் நமக்கு நன்மையை உண்டு பண்ணாது. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க என்ன பாஸ்டர் பண்றது, இவ்வளவு துரோகம் பண்றவனை நான் எப்படி மன்னிக்க முடியும், நான் எப்படி கசப்பு வைக்காம இருக்க முடியும்? நான் நம்புறேன், அவங்க அவ்வளோ துரோகம் பண்ணியும் கர்த்தர் உங்களை கைவிடல, கர்த்தர் ஒரு புது வழியை கொடுத்தாருல, கர்த்தர் அந்த காரியத்துல நிறைய காரியத்தை உங்களுக்கு கத்து கொடுத்தாருல. ஆனால யார் மேலையும் கசப்பு இல்லை, யார் மேலையும் கசப்பு இல்லை. எல்லாம் நன்மைக்கு தான். அவங்க நமக்கு செஞ்ச தீமை கூட நமக்கு நன்மை தான். அதுல நீங்க பயப்படவே வேண்டாம். நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். தகப்பனே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் யார் மேல கசப்போடு இருக்கிறாங்களோ அந்த கசப்பிலிருந்து மன்னித்து வெளியே வருவதற்கு ஆண்டவர் ஒரு உதவியை அனுப்புகிறதற்காக ஸ்தோத்திரப்பா. நாங்க கசப்போட இருந்தா ஒன்னும் பண்ண முடியாதுன்ற ஞானத்தை கொடுத்துருங்க ஆண்டவரே. இந்த கசப்பு எங்களையும் அழிச்சிருன்ற ஞானத்தை கொடுத்துருங்கப்பா.
நன்றி. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உன்னுடைய புலம்பல ஆனந்த களிப்பா மாற பண்ணுவேன். அந்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்றும். மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.